கும்பராசி கும்ப லக்னத்திற்கான சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை பார்க்கும்பொழுது கும்பம் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தருமான்னு ஒரு பெரிய கேள்வி கேட்குறாங்க. அம்மா எல்லாத்துக்குமே முயற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒம்போதுக்கு வந்துடும்.
பண்றோமா?
நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஏழில் வந்து கேதுவுடன் வந்து இணைகிறது. பீரியட்ஸ் எதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் தான் காரணம். இவங்க எதிர்பார்ப்பாங்க, எல்லாத்துக்கும் எஃபர்ட் போடுவாங்க, அங்கே அந்த காரியம் சிறப்பாக அமையாது. ஏன்னா ரெண்டில் சனி, எட்டில் சூரியன் புதன். நம்மளுக்கு புதன் உச்சமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு பாஸ்போர்ட் விசாக்கெலாம் முயற்சிலாம் பண்ணுறீங்கன்னா அதுலேயும் வந்து சிறு சிறு தடைகள்லாம் ஏற்பட்டு பின்னாடி நீங்கலாம். இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகள், இப்போ வந்து நீங்கள் ஒரு ஓம் சரவண பவ பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சுக்கிர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை பார்க்கும்பொழுது கும்பம் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தருமான்னு ஒரு பெரிய கேள்வி கேட்குறாங்க. அம்மா எல்லாத்துக்குமே முயற்சி பண்ணுறோமா? ஒரு வேலையில் போய் நாங்கள் சேர்றதுக்கு, ஒரு இன்டர்வியூக்கு, அதே போல் ஒரு பொருளாதார ஒரு முன்னேற்றத்திற்கு, ஒரு குழந்தை பிறப்புக்கு, ஒரு திருமண விஷயத்திற்கு, ஒரு வீடு வாங்குவதற்கு, ஒரு வண்டி வாங்குவதற்கு, ஒரு சொத்து பிரிவினைக்கு, இப்படின்னு நாங்கள் டே டு டே லைஃப்பில் ஒவ்வொரு விஷயத்திற்கும் உத்வேகமாக களமிறங்கி செயல்படுறோம். குரு எங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பையும் முயற்சி பண்ணுங்கன்ற ஒரு உத்வேகத்தையும் கொடுக்குறாரு. அதற்கேற்றாற் போல் சூரியன் புதன் வந்து எட்டில் புதன் உச்சமாகி வந்து நல்ல ஒரு நாலேஜை கொடுத்து இப்படிலாம் போடணும், இப்படிலாம் திட்டம் பண்ணணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் சனி சூரியன் பார்வை நாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு ஏதாவது ஒரு தடையை விதித்து கொண்டே இருக்கிறது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒம்போதுக்கு வந்துடும். நாலு ஒன்பது கூடிய சுக்கிரன் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஏழில் வந்து கேதுவுடன் வந்து இணைகிறார். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையும் உங்களுக்கு நிறைய தடைகள், தாமதங்கள், செயல்பட முடியாத நிலையை வந்து, ஏன்னா பாக்கியாதிபதியே அவர் தான், ஏதாவது ஒரு முட்டுக்கட்டையை வந்து போட்டுக்கொண்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து ஒரு இளைஞராக இருக்கிறீங்க, ஒரு நல்ல படிப்புக்காக வந்து நீங்கள் தேடுறீங்க, இல்லை ஒரு இருபத்தஞ்சி வயசுல இருக்கிறீங்க, ஒரு திருமணத்திற்காக தேடுறீங்க, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல கூட இருக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு தொழில், உங்கள் பிள்ளைங்களுக்கான ஒரு கமிட்மெண்ட்ஸ் முடிக்கணுன்றதுல, இப்போ ஒரு பெண்களாக இருக்கிறீங்க, நல்ல ஒரு வாழ்க்கை, நம்ம குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு பலதரப்பட்டவர்களுக்கு அதற்கான முயற்சிகளை இங்கே மேற்கொண்டு உத்வேகமாக செய்தாலும் கூட சனி ரெண்டில் இருக்கிற நம்மளுக்கு இங்கே எட்டில் வந்து சூரியன் புதன் இணைவு, செவ்வாயும் வந்து நம்மளுக்கு ஒம்போதில் இருக்குது. நம்மளுக்கு எந்த ஒரு செயலியுமே வந்து செய்ய முடியாத நிலையில் வந்து இருக்கும்பொழுது நமக்கு ரொம்ப வந்து ஒரு மன விரக்தி ஆயிடுது. ஏன்னா இது ரொம்ப உத்வேகமாக செயல்படும் கும்பராசி, இது காற்று ராசியும் கூட, வேகமும் அதிகம். நம்ம இவ்வளோ முயற்சி போடுறோமே அங்கே செ நடக்கலன்னும் பொழுது மனம் வந்து தொய்வடைஞ்சிருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு சோர்வான நிலைக்கு போயிடக்கூடாது. இதுவும் கடந்து போகும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், ஒரு சிலருக்கு சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் எதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் தான் காரணம். இவங்க எதிர்பார்ப்பாங்க, எல்லாத்துக்கும் எஃபர்ட் போடுவாங்க, அங்கே அந்த காரியம் சிறப்பாக அமையாது. ஏன்னா ரெண்டில் சனி, எட்டில் சூரியன் புதன். நம்மளுக்கு புதன் உச்சமாகி நம்மளுக்கு அந்த உச்சம் வந்து அங்கே செயல்பட முடியாமல் நம்மளுக்கு வந்து ஒரு தடையை கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் ஒரு விரக்தி மனப்பான்மைக்கு போயிடுவாங்க. இப்போ குடும்பம், ரிலேஷன்ஷிப்லாம் வந்து கசப்பாக இருக்க, எதுக்கு வாழ்ந்தேன், எதுக்கு லவ் பண்ணோம், எதுக்கு பண்ணோம், ஒரு ஆர்கியூமெண்ட்லேயே போவோம். நம்ம ஒன்று சொல்லுவோம், எதிராளி வந்து வேற மாதிரி புரிஞ்சு கொள்வாங்க. நம்மளுக்கு ஒம்போதில் வந்து செவ்வாய் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நம் முறையாக நடைப்பயிற்சி, முறையாக வந்து உணவு பழக்க வழக்கம், அதே போல் எக்ஸசைஸு, வெளியில் வண்டி வாகனங்களை போகிறதுலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம பேசுறது, நம்ம ஷேர் பண்ணுற விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக்கப்பூர்வமான ப ப பணிகளை மட்டும் செய்யணும். வேலை செய்கிற இடங்களில் மேலதிகாரி, நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்க நம்மளுக்கு எப்பவும் ப்ரெஷர் கொடுப்பாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வீட்டில் வீட்டில் வந்து பெட்ஸ் எல்லாம் வளர்க்குறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. அது தொலைந்து போவதற்கோ அப்படி இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு உடல்நலக்குறைவு ஏற்படுறதுக்கோ காரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு பாஸ்போர்ட் விசாக்கெலாம் முயற்சிலாம் பண்ணுறீங்கன்னா அதுலேயும் வந்து சிறு சிறு தடைகள்லாம் ஏற்பட்டு பின்னாடி நீங்கலாம். இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகள், இப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரு மாணவராக இருக்கிறீங்க, ஒரு நல்ல படிப்பு வேணும், ஒரு கோர்ஸ் வேணும்ன்ட்டு முயற்சி பண்ணுவீங்க. ஒரு இளைஞராக இருந்தால் நல்ல வேலை, ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா ஒரு கல்யாணம் நடக்கணும், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளனா ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டு பயணம், ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸில், பெண்களாக இருந்தால் ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்ப அமைப்பு, இதற்கெல்லாம் நீங்கள் முயற்சி செய்தாலும் எதுவுமே வந்து இங்கே வந்து உங்கள் மனசுக்கு வந்து ஒரு நிறைவாக ஒரு இங்கே வந்து சக்ஸஸ் ஆகாத நிலைமையே இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து முயற்சி போட்டு உழைக்கிறதுக்கு செவ்வாய் தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு உத்வேகத்தை கொடுத்தாலும், புதன் அதற்கான சிறப்பான திட்டங்களை போட்டாலும், சனி உழைக்கிறதற்கு ரெடியாக தயாராக செயல்பட இருந்தாலும், குரு அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தாலும் இங்கே வந்து எதுலேயுமே வந்து ஒரு வெற்றியை காண முடியாத நிலை இருக்குது. அதனால் நம்ம அப்படியே விட்டுடலாமான்னா விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் முயற்சிகளை சொல்ல செய்யணும். ரிப்பீட்டு உங்கள் சுயம்தான் ஆக்டிவேட் ஆகிருக்கு. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும், உங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் பார்க்கணும். மற்றபடி திருமணம் சார்ந்த விஷயங்களை முடிவெடுக்கிறதோ இல்லை குடும்ப உறவுகளை ஒரு ஆர்குமெண்ட் வச்சுக்கிறதோ இந்த காலகட்டம் தேவையில்லை. இனி வரும் காலகட்டங்களை எல்லாமே சிறப்பாக போகும். அடுத்து வரக்கூடிய கிரக நகர்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இனிமேல் அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய கிரக நகர்வுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம்.
கும்பம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையோடு கலந்துருங்க. முடிவுகள் எடுப்பதில் கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம், பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுக்கணும், கவனமாக இருக்கணும். வீடு, வண்டி, வாகனங்களை ரொம்ப கவனம். உங்கள் நாலேஜு, உங்கள் ஸ்கில்லு, உங்கள் ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் வந்து ஒரு ஆட்டம் காண வச்சிரும். குடும்பத்துக்கு க திருமணத்திற்கு அப்புறம் உருவாக்கக்கூடிய குடும்ப கட்டமைப்பே கொஞ்சம் ஆட்டம் காணும். தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகளில் குறை நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. உறவுகள் ஏன்னா விட்டு கொடுத்து போயிடணும். ரொம்ப பொறுமை வேணும். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும். இந்த காலகட்டம் கொஞ்சம் டிலே ஆகுது, அதனால் எதுவும் நடக்க செய்யலைன்னா அந்த காற்று ராசியில் டக்குன்னு நடக்கணும்னா ரொம்ப மனத்தொய்வு அடைஞ்சிடும். அதனால் விரக்தி மனப்பான்மைக்கு சென்றுடாதீங்க. விழா விநாயகர் வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான வெற்றியை பெற்றுத்தரும். பிள்ளையார் பற்றி விநாயகர் தான் உங்களுக்கான ஒரு சிறப்பான பலன்களை வந்து முழுமையாக பெற்று தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து சொல்லக்கூடிய விநாயகர் மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் வக்ரதுண்ட கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது மூன்று வேளையும் சொல்லுங்கள், நிறைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சொல்லுங்கள். குறைந்தது இருபத்தோரு முறை, அதிகபட்சம் நூற்றி எட்டு தடவை, எவ்வளோ முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். அம்பாள் வழிபாடு தேவை. வாராயி வழிபாடு வைத்து கொள்ளும்பொழுது உங்கள் வரங்களை வந்து நீங்கள் கை நிறைய பெற்றுக்கொள்ளலாம். வாரி உங்களுக்கு வள்ளலாகவே தந்துருவாள் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி நீங்கள் வந்து சிறப்பாக எந்த அம்மனை உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக பிடிக்குதோ தாராளமாக வழிபடுங்க. நாகத்தை குடையாக கொண்டு அம்பாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி நீங்கள் வந்து நித்தமும் இதை பின்பற்றி வரும்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய இடைவிடாத முயற்சி, பயிற்சி உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். இந்த பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான பலன்களை வந்து கொடுத்துருக்குறோம். இதில் இதெல்லாம் வந்து ஒரு முப்பது சதவீதம் பொருந்தி வந்தாலும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து பலன் சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகள் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மேற்கொண்டு விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் சிறப்பாக பலன் பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆத்திய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.